வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட பெரும் தொகை நகைகள் அரசாங்கம் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கை. சட்டவிரோத கடற்தொழிலாளர்களை கட்டுப்படுத்தாத அபிவிருத்தி எதற்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. மீண்டும் சர்ச்சையை கிளப்பும் நாமலின் பட்டம். கட்டுநாயக்கவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள். தங்க விலையில் அதிரடி மாற்றம். வெளியான முக்கிய தகவல். மீண்டும் சூடுபிடிக்கும் தென்னிலங்கை, அதிரடியாக களமிறங்கும் மஹிந்த. நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மீது Sumanthiran வழக்கு. இலங்கை ராணுவத்திற்கு அமெரிக்கா வழங்க உள்ள முக்கிய ஆதரவு. உலக கோப்பை கால்பந்து ரசிகர்களுக்கு டிரம்பின் மகிழ்ச்சியான அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். புலிகள் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்க நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார்.
அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம் எனவும் அவர் கூறியுள்ளார். அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம். மேலும் ஆணைக்குழு அமைத்து உண்மையை மூடி மறைக்கவில்லை, உண்மையை கண்டறியும் அவசியமும் அக்கு உண்டு. புலிகள் காலத்தில் கண்டுபிடிக்க தங்க நகைகளை உரிமையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். இருப்பினும் இது இயலாமல் உள்ளது. அந்த நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம்.
சட்டவிரோத கடற்றொழில் மற்றும் இந்திய இழுவைமடி படகு தொழில்களை கட்டுப்படுத்தாமல் எப்படி கடல் வளத்தை அபிவிருத்தி செய்ய முடியும் என்று வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமரசத்தின் உப தலைவர் வர்ணகுலசிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜனாதிபதி 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் கடற்தொழிலை அபிவிருத்தி செய்ய உள்ள அறிவித்த விடயத்தை சுட்டிக்காட்டி இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் தனது இல்லத்தில் இன்று நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இதனை தெரிவித்தார். தற்போதும் அதிகளவான இந்திய இழுவை படகுகள் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை வந்து செல்கிறது. உள்ளூர் இழுவைமடி படகுகளும் சட்டவிரோத இழுவைமடி படகுகளும் சட்டவிரோத தொழில்கள் மேற்கொண்டு வருவதனால் மீன் உற்பத்தி பெருகுமிடங்கள் அழிந்து வருகிறது. மீன் பெருக்கமும் இல்லாது வருகின்றது. இதனால் ஜனாதிபதி மற்றும் கடற்தொழில் அமைச்சர் ஆகியோர் குறிப்பிட்டது போன்று மீன் இல்லாத கடலை எப்படி அபிவிருத்தி செய்ய முடியும்? பொலித்தீன் பைகள் தற்போது காசுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் வர்த்தகர்கள் தான் நன்மை அடைகின்றனர். பிளாஸ்டிக் உற்பத்தி செய்வோரை கட்டுப்படுத்தாது அப்பாவி மக்களை துன்புறுத்துகின்றீர்கள். அதிகளவான பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் கழிவுகள் கடற்கரை ஓரங்களில் தற்போது கரையொதுங்குகின்றன. மேலும் வடக்கு கரையோரங்களில் கண்ணிற்கெட்டிய தூரம் வரை எல்லை தாண்டிய இழுவைமடி படகுகள் வந்து செல்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார்.
2009ஆம் ஆண்டில் நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரியில் சேர்வதற்கான தகுதிகளை பூர்த்தி செய்யவில்லை எனவும் இருப்பினும் அவர் சட்டக் கல்லூரியில் சேர்க்கப்பட்டார் என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நாமல் ராஜபக்ஷவின் இங்கிலாந்திலிருந்து சட்டம் பட்டம் பெற்ற விதம், அவரது சான்றிதழ் மற்றும் சட்டக்கல்லூரியில் சேருவது தொடர்பான தகவல்கள் பல வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அமைச்சர் இதனை கூறினார். பத்திரிகையாளர் நில்மரா கன்னங்கராவின் புலனாய்வு முடிவுகளை மேற்கோள் காட்டி ராஜபக்ஷவின் லண்டன் நகர பல்கலைக்கழக பட்டம் அவர் சேர்க்கை பெறுவதற்காக பயன்பட்டதாக குறிப்பிட்டார். நாமல் ராஜபக்ஷ தனது சட்ட பரீட்சைகளை ஒரு தனியார் வகுப்பறையில் எழுதியதாகவும் அவரது நகர பல்கலைக்கழக பட்டப்படிப்பில் பல முரண்பாடுகள் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜபக்ஷவின் லண்டன் நகர பல்கலைக்கழக பட்டம் 2009ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் சேருவதற்கான தகுதி கொண்டிருக்கவில்லை என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் 3 விமானங்கள் மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கட்டுநாயக்க பகுதியில் இன்று காலை நிலவிய கடுமையான பனிமூட்டம் காரணமாக குறித்த விமானங்கள் பாதுகாப்பாக திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மும்பை, ரியாத் மற்றும் குவாங்சோவிலிருந்து வருகை தந்த 3 விமானங்களே இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிலவிய கடுமையான பனிமூட்டம் பார்வை திறனை குறைத்ததால் இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாய் தரையிறங்குவதை தற்காலிகமாக தடை செய்ய நேரிட்டது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். விமானம் தரையிறங்குவதற்கு பாதிப்பாக இருந்த பனிமூட்டமான நிலைமையை நீக்கி தற்போது சீரான வானிலை தென்படுவதாக கூறப்படுகிறது.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது.
அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது நேற்று சடுதியாக குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. அத்துடன் 24 கரட் தங்கம் கிராம் 44,220 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 3,53,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்கம் கிராம் 40,540 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்கம் பவுன் 3,24,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 38,700 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்கம் பவுன் இன்றைய தினம் 3,09,550 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் அரசியல் சூடுபிடித்துள்ள நிலையில் ராஜபக்சர்கள் தங்களின் ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
அண்மையில் திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை தென்னிலங்கையில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி மீண்டும் இனவாத ரீதியான அரசியல் கலாச்சாரத்தை தோற்றுவிக்க ராஜபக்சர்கள் முயன்று வருகின்றனர். இவ்வாறான நிலையில் சமகால அனுர அரசாங்கத்திற்கு எதிராக பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க மஹிந்த தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஈடுபட்டு வருகின்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு நாடளாவிய ரீதியிலிருந்து பெருமளவான மக்களை ஒன்றிணைக்கும் நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்ப்பு போராட்டத்தில் தான் பங்கேற்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். தன்னை தேடி தங்காலை வரும் மக்களை சந்திக்கும் நோக்கில் வீட்டில் இருக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் திருகோணமலை புத்தர் விவகாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் தானும் ஆர்ப்பாட்ட களத்தில் இறங்க உள்ளதாக மஹிந்த தெரிவித்தார். கண்டியில் வைத்து ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே மஹிந்த இதனை தெரிவித்தார். கட்சி சார்பில் தான் பங்கேற்க மாட்டேன் என அறிவிக்கப்பட்டாலும் நிச்சயம் எதிர்ப்பு போராட்டத்தில் தனது பிரசன்னம் இருக்கும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி போராட்டத்தில் பங்கேற்காவிட்டாலும் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பார்கள் எனவும் அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு குழு ஒன்று இருக்க வேண்டும் எனவும் மஹிந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் கஜபாகு ஆகியோருக்கு எதிராக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இதன்போது இளங்குமரன் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சாமரநாயக்கார கஜபாகுவிற்கு சட்டத்தரணி ஒருவரை நியமிப்பதற்கு கால அவகாசம் கோரியமையால் வழக்கு பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி ரோஹந்த அபேசூரிய, பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரை கொண்ட அமர்வின் முன்பாக நேற்று குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இளங்குமரன், கஜபாகு ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். மனுதாரரான Sumanthiran சார்பாக சட்டத்தரணி மோகன் பாலேந்திராவின் அறிவுறுத்தலின் பேரில் சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி கனகேஸ்வரன் முற்பட்டிருந்தார். முன்னதாக தமிழ்நாட்டில் அகதியாக தஞ்சம் கோரியிருந்த சின்னையா ஸ்ரீலோகநாதன் அங்கிருந்து கடந்த மே 29ஆம் தேதி பலாலி விமான நிலையம் ஊடாக வருகை தந்த நிலையில் அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் 30ஆம் தேதி மல்லாகம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது சின்னையா ஸ்ரீலோகநாதனின் புதல்வரின் கோரிக்கைக்கு அமைவாக MA Sumanthiran மன்றில் முன்னிலையாகியிருந்தார். நீதவான் சின்னையா ஸ்ரீலோகநாதனை விளக்கமறியலில் வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி அளித்திருந்தார். இதற்கு மறுநாள் இளங்குமரன் உள்ளிட்டவர்கள் பிறிதொரு சட்டத்தரணி ஊடாக மனு தாக்கல் செய்த நிலையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அதன் பின்னர் நீதிமன்றத்திற்கு அருகில் வைத்து இளங்குமரன் உள்ளிட்டோர் ஸ்ரீலோகநாதன் விளக்கமறியல் வைக்கப்படுவதற்கு Sumanthiran காரணம் என்ற சார்பட தெரிவித்த கருத்துக்களை அவதானித்து Sumanthiran இளங்குமரனுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பாதுகாப்பு படையினருக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் அளித்து வரும் ஆதரவு குறித்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நன்றி தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். அதன்படி இந்தியா 70 ஜீப்களையும் பல்வேறு தொழில்நுட்ப உதவிகளையும் வழங்கியுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் ஆயுத படைகளின் திறன் நிலைமைகளை மேம்படுத்த ஒரு தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தை நிறுவுவதற்கு இந்தியா ஆதரவளிக்க முன்மொழிந்துள்ளதாக தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டில் இலங்கைக்கு 10 உலங்கு வானூர்திகளை பரிசாக வழங்க அமெரிக்கா உறுதியளித்ததாக கூறினார். மேலும் அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் 2026 மற்றும் 2027ஆம் ஆண்டுகளில் இலங்கையின் விமானப்படைக்கு 2 C-130 விமானங்களை பரிசாக வழங்கும் என தெரிவித்தார். இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவில் ஏற்கனவே பீச் கிராஃப்ட் விமானங்கள் பரிசாக வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
சிறப்பு விரைவு விசா திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை காண வரும் ரசிகர்களுக்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா, மெக்சிகோ, கனடாவில் அடுத்த ஆண்டு ஜூன் முதல் ஜூலை வரை உலகக்கோப்பை கால்பந்து போட்டி இடம்பெறவுள்ளது. இதற்காக அமெரிக்காவில் நடக்கும் போட்டியை காண தற்போதே லட்சக்கணக்கானோர் பற்றுச்சீட்டுகளை முன்பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் டொனால்டு டிரம்பின் விசா கட்டுப்பாடுகளை கால்பந்து போட்டியை காண வரும் ரசிகர்களை பாதிக்குமா என்ற சந்தேகம் இருந்து வந்துள்ளது. இந்த பின்னணியில் வெள்ளை மாளிகையில் பீஃபா எனப்படும் சர்வதேச கால்பந்து சங்கத்தின் தலைவர் ஜியான்னி இன்டிபானோ உடன் கலந்துரையாடல் ஒன்றை டொனால்டு ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார். இதையடுத்து ஃபீஃபா பாஸ் என்ற புதிய திட்டத்தை அவர் அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் பீஃபா மூலம் நேரடியாக பற்றுச்சீட்டுகளை வாங்கிய ரசிகர்களுக்கு விசா நேர்காணலில் முன்னுரிமை அளிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 6 முதல் 8 வாரங்களுக்குள் அவர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட பெரும் தொகை நகைகள் அரசாங்கம் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கை. சட்டவிரோத கடற்தொழிலாளர்களை கட்டுப்படுத்தாத அபிவிருத்தி எதற்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. மீண்டும் சர்ச்சையை கிளப்பும் நாமலின் பட்டம். கட்டுநாயக்கவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள். தங்க விலையில் அதிரடி மாற்றம். வெளியான முக்கிய தகவல். மீண்டும் சூடுபிடிக்கும் தென்னிலங்கை, அதிரடியாக களமிறங்கும் மஹிந்த. நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மீது Sumanthiran வழக்கு. இலங்கை ராணுவத்திற்கு அமெரிக்கா வழங்க உள்ள முக்கிய ஆதரவு. உலகக்கோப்பை கால்பந்து ரசிகர்களுக்கு டிரம்பின் மகிழ்ச்சியான அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.